வணக்கம். எனக்கு Vamanaa வில் ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு அப்படின்னு மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் பேசியிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நடிகர் கமலஹாசன் முழுக்க முழுக்க இப்போ திமுகவோட கொத்தடிமையாக மாறிட்டாருங்க. திமுகவோட தூண்டுதலின் அடிப்படையில் நாசூக்க நடிகர் விஜயை போட்டு தாக்கியிருக்கார். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா? அந்த கட்சிக்காக கூடக்கூடிய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களை பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு, விஜய்க்காக கூடுற கூட்டம்லாம் வாக்குகளாக மாறாது. நான் ஏன் அரசியலில் தோற்று போனேன்னா, நான் ஒரு நடிகர் அப்படின்றதுனால ரசிகர்கள் கூடுனாங்க இல்லையா, அதை வச்சு எனக்கு வாக்குகளும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பு கணக்கு போட்டேன், அதனால தான் நான் அரசியலில் தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் எதுக்காக நடிகர் கமலஹாசன் அப்படி பேசியிருக்காரு அப்படின்னா, திமுக கொடுத்த ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் இருக்கு இல்லையா, திமுக எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டு, அதை பேஸ் பண்ணி தான் கமலஹாசன் அப்படி பேசியிருக்காரு. அதே நேரத்தில் எம்ஜிஆரை தான் எல்லா நடிகர்களும் ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் மட்டும் அரசியலில் வெற்றி பெற்று மற்ற நடிகர்கள்லாம் தோற்று போனதுக்கான என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் வந்து யாருடனும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. கருணாநிதி பண்ண துரோகத்துக்கு ஒரு காலத்தில் கருணாநிதி தன்னுடைய நண்பராக இருந்தாலும் கட்சியை விட்டு வெளியில் அனுப்பி அவமானப்படுத்தின காரணத்துக்காக கருணாநிதி உண்டு இல்லைன்னு பண்ணிடணும், முகதாட்சணியெல்லாம் பார்க்கக்கூடாது. உதாரணமாக எம்ஜிஆர் நடித்த மந்திரி குமாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம், அநேகமாக வந்து அந்த திரைப்படத்திற்கு கதை வசனம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருணாநிதி தான் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். வளையாபதியோ அல்லது குண்டலகேசியோ ஏதோ ஒரு இலக்கியத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட கதை அது. தன்னுடைய திரைப்பட வளர்ச்சியில் கருணாநிதியோட பங்களிப்பு இருந்தாலும் எம்ஜிஆர் வந்து முகதாட்சணியம் பார்க்கவே இல்லை. ஆனால் நடிகர் திலகம் தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படின்னு ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்தார். எதனால் செவாலியர் விருது பெற்ற மதிப்பிற்குரிய நடிகர் திலகம் அவர்கள் அரசியலில் தோல்வி அடைந்தார் அப்படின்னா, அவர் சுற்றி துரோகிங்க, அவர் கூடவே பழகிட்டு அவருக்கு முதுகு பின்னாடி குத்தி இருக்காங்க, அவருக்கு குழி தோண்டி இருக்காங்க. ஒரு சில கட்சிகள் கூடவே இருந்து நடிகர் திலகத்தை அரசியலில் காலி பண்ணியிருக்காங்க. நான் அது எந்த கட்சின்லாம் நான் சொல்ல விரும்பலை, முடிஞ்சால் நீங்களாவே அதை கண்டுபிடிச்சிக்கோங்க. உதாரணமாக போன வருஷம் அக்டோபர் ஒன்று நடிகர் திலகத்தோட பிறந்த நாள் அன்னைக்கு ராம்குமார் நடிகர் திலகத்தோட மூத்த மகன் ராம்குமார் நடிகர் திலகத்தோட ரசிகர் ஒருத்தரை கூட்டத்திலேருந்து முண்டி அடித்து வெளில வந்ததுக்காக கும்மு கும்முன்னு குத்துனார். ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? முஷ்டியை வச்சு கும்மு கும்முன்னு குத்தி மறுபடியும் அந்த கூட்டத்துக்குள்ளே உள்ளே அனுப்பி விட்டார். ஏன் இந்த வெறி அப்படின்னு எல்லாருமே யோசித்தாங்க. நானும் அதை யோசித்தேன். ஆனால் இன்னைக்கு நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். அவருக்கு என்னென்னா, நம்ம அப்பா கஷ்டப்பட்டு தமிழக முன்னேற்ற முன்னணி ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்தார். நிறைய துரோகிகள் அவர் கூட உதட்டளவில் பழகி உள்ளத்தில் விஷம் வச்சுட்டு பழகி அவரை காலை வாரி விட்டாங்க, அவருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, கூடவே இருந்து குழி பறிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கம் ராம்குமாரோட மனசில் ரொம்ப நாளாக இருந்திருக்கு. நான் திருப்பியே சொல்கிறேன், அது எந்த கட்சின்னு நான் சொல்ல விரும்பலை. நான் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன் அது எந்த கட்சின்னு. நடிகர் திலகத்தோட தமிழக முன்னேற்ற முன்னணியை அழித்த கட்சி எதுன்னு நான் இப்போ ரெண்டு வாரம் முன்னாடி தான் கண்டுபிடிச்சேன். ஓஹோ, இதனால தான் ராம்குமார் வெறுத்து போய் ஒரு கட்சிக்கு எதிராக பாஜகவில் போய் சேர்ந்துட்டார் போல் இருக்கே அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன். அதே நேரத்தில் இந்த இடத்துல என்னுடைய தனிப்பட்ட ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆயிரம்தான் இருந்தாலும் ராம்குமார் பாஜகவில் போய் இணைஞ்சிருக்கக்கூடாது. உண்மையான நடிகர் திலகத்தோட ரசிகர்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, கூடிய சீக்கிரமே ராம்குமார் பாஜகலேருந்து வெளியில் வருவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கான வாய்ப்புகளும் விரைவில் உருவாக்கப்படும். கண்டிப்பாக அவர் கூடிய சீக்கிரமே பாஜகலேருந்து வெளியில் வந்துடுவார். இன்னொன்று என்னென்னா, திமுக அதாவது கருணாநிதியால் தான் பராசக்தி அப்படின்ற திரைப்படத்தில் நாம் முதன் முதல்ல அறிமுகமானோம் அப்படின்ற ஒரு ஒரு விசுவாசம் வந்து நடிகர் திலகத்துக்கு இருந்திருக்கலாம். அதனால் அவர் வந்து திமுகவை அதிகமாக அவர் வந்து விமர்சனம் பண்ணலை, அதிகமாக தாக்கலை. இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஜா அணி ஜே அணின்னு சொல்லி இரண்டாக பிரிந்திருந்த பொழுது அவர் வந்து ஜா அணியில் போய் கூட்டணி வச்சிட்டார். ஜே அணியோடு சேர்ந்து கூட்டணி வைத்திருந்தால் கண்டிப்பாக நடிகர் திலகத்தோட கட்சி வந்து ஓரளவுக்கு இன்னும் நல்லா வளர்ந்துருக்கும். அந்த இடத்துல வந்து வாக்குறுதி கொடுத்த ஒரே ஒரு காரணத்துக்காக, சொன்ன சொல்ல காப்பாற்றணும், வாக்குறுதி கொடுத்த ஒரே ஒரு காரணத்துக்காக ஜா அணியோட கூட்டணி வச்சிட்டார். உண்மையிலேயே உயர்ந்த மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படத்தில் நடிகர் திலகம் நடிச்சிருக்கார் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு உயர்ந்த உள்ளத்தை கொண்டவர் தான் நடிகர் திலகம் செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்கள். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதுக்கு பிறகு எந்தெந்த நடிகர்கள்லாம் அரசியல் கட்சி ஆரம்பித்து வெற்றி பெற்றார்கள், தோல்வி அடைந்தார்கள் அப்படின்னா, நடிகர் விஜயகாந்த் எடுத்துக்கோங்க. அவர் வந்து தனித்து போட்டியிட்ட வரை பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் வாக்குகள்லாம் அவர் வாங்கியிருக்கார். எப்போ அவர் வந்து கூட்டணி வச்சாரோ, திராவிட கட்சியோட திராவிட கட்சியோடு கூட்டணி வச்சாரோ, குறிப்பாக அதிமுகவோடு கூட்டணி வச்சாரோ, அதில் தான் விஜயகாந்த் கட்சி வந்து அழிய ஆரம்பிச்சுது.
அவர் மட்டும் ஜெயலலிதாவோடு கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டோட முதலமைச்சராகவே அவர் சட்டமன்றத்தில் போய் உட்கார்ந்துருப்பார். எதிர்கட்சி தலைவராக சட்டமன்றத்துக்குள்ளே உள்ள நுழைஞ்ச விஜயகாந்த் பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னா, ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சதுனால அவருடைய கட்சி அழிஞ்சு போச்சு. அவருடைய கட்சியை அழிச்சதே ஜெயலலிதா தான். நான் ஏங்க பயப்படணும்? நான் வந்து ஒரு அரசியல் விமர்சகர். என் மனசுக்கு என்ன தோணுதோ மனசாட்சிப்படி அதை நான் வெளிப்படுத்திடுவேன். யாருக்காகவும் நான் பயப்பட மாட்டேன். உண்மையை போட்டு உடச்சிருவேன். நான் சத்தியமாக சொல்கிறேன், தேமுதிக அப்படின்ற கட்சி விஜயகாந்தால் துவக்கப்பட்ட கட்சி அழிஞ்சு போனதுக்கு முக்கியமான காரணமே ஜெயலலிதா தான். திட்டம் போட்டு அழிச்சாங்க ஜெயலலிதா. அதே போல் சீமானோட கட்சி எடுத்துக்கோங்க. சீமான் வந்து தன்னை யார் வளர்த்து விட்டாங்களோ அவங்க கிட்ட முகதாட்சியமே அவர் பார்க்கல. அதுதான் அவருடைய வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம். அவரை வளர்த்து விட்டது யார்? முழுக்க முழுக்க தீக்கா தான் வளர்த்து விட்டது. இதுக்காக நாம் தமிழர் கட்சியினரும் சீமானும் என் மேலே வருத்தப்பட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அதுதான் உண்மை. உதாரணமாக சுப வீரபாண்டியன் ஏன் இன்னைக்கு வந்து சீமான் மேலே இந்த அளவுக்கு கோபப்படுறாரு, வருத்தப்படுறாரு அப்படின்னா, சுப வீரபாண்டியன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல குணம், எனக்கு பிடித்த தனி தனிப்பட்ட குணம் என்ன அப்படின்னா, நான் கண்டிப்பாக அவரை பாராட்டியே தீரணும். அதாவது தீக்காவாக இருக்கிறது, கடவுள் மறுப்பாளர், தந்தை பெரியார், அதெல்லாம் அவருடைய சொந்த விஷயம், அது அவருடைய கொள்கை. ஆனால் சுபவீர பாண்டியனிடம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் என்னன்னா, அடுத்தவங்களை வளர்த்து விட்டு அழகு பார்க்கக்கூடிய ஒரு குணம் வந்து அவர்கிட்ட இருக்குங்க. நான் அதை நேரடியாக பார்த்துருக்குறேன். எனக்கு அது அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். அது ரொம்ப சிறந்த பண்பாளரும் கூட. சீமான் இந்த அளவுக்கு வளர்றதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா, சுப வீரபாண்டியன், கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், இது போன்ற தீகா குரூப்பால் தான் சீமான் வளர்ந்தாரு அப்படின்றத சீமான் கட்டாயம் ஏற்றுக்க தான் செய்யணும். அது அவரோட மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் யாரால் வளர்ந்தாரோ அவங்களே இன்னைக்கு தன்னோட காலுக்கு கீழே போட்டு சீமான் மிதி மிதின்னு மிதிக்கிறாரு. இன்னைக்கு எல்லாரும் அழுகுறாங்க. சுப சுபவீர பாண்டியன்லேருந்து எல்லாரும் அழுகுறாங்க. ஐயோ, நாங்கள் வந்து உன்னை மேடை ஏற்றி வளர்த்து விட்டு அழகு பார்த்தோமே, இன்னைக்கு வளர்த்த கடா மார்பிளை முட்டுற மாதிரி எங்களையே இப்போ வந்து தாக்கி பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்படுறாங்க. ஆனால் இந்த இடத்துல நான் வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுறேங்க. அதனால தான் சீமான் வளர்ந்துருக்கார். சீமான் மட்டும் ஐயோ நம்மளை என்னதான் இருந்தாலும் இவங்க தான் நம்மளை வந்து மேடை ஏற்றி அழகு பார்த்தாங்க, அந்த நன்றி கடன் வந்து நாம் நினச்சி பார்க்கணும் இல்லையா? நாம் வந்து நன்றி கெட்ட மாதிரி இவங்களை வந்து எதிர்த்து பேசக்கூடாது, என்னதான் இருந்தாலும் அவர் நம்ம நண்பர், அவர் அன்னைக்கு மேடை ஏறுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்லாம் அவர் பார்த்துட்டு இருந்தார், முகதாட்சணியை பார்த்தாரு அப்படின்னா சீமானுடைய சீமானுடைய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்று அங்கீகாரமும் பெற்று இன்னைக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இன்னைக்கு சீமானோட கட்சி வந்து மூன்றாவது கட்சியாக உருவெடுத்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அவர் முகதாட்சணியை பார்க்கவே இல்லை. அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கிட்ட கிடையாது. அவர் ரொம்ப தீவிரமான ஒரு விசுவாச குணம் கொண்டவர். யாரையுமே வந்து மரியாதை குறைச்சலாக பேச மாட்டார். எல்லார்கிட்டையுமே வந்து சிறந்த பண்போடு பேசியிருக்காரு, பழகியிருக்கார். எல்லாரையும் வந்து நன்றி நினச்சி பார்த்துருக்காரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அதனால தான் அவர் அரசியலில் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். நான் தோல்வி அடைந்தார்னா சொல்ல மாட்டேன், பின்னடைவை சந்தித்ததற்கான முக்கியமான காரணம் என்னென்னா அவர் யாரையுமே தாக்கி பேசல, ரொம்ப நன்றி விசுவாசத்தோடு இருந்திருக்கிறார். சரி, அடுத்ததான் நாம் இப்போ யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமலஹாசன். கமலஹாசன் நான் அரசியலில் ஏன் தோற்று போனேன் அப்படின்னு அவரே அவருடைய தோல்வியை அவரோட வாயால் ஒத்துக்கிட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சி. அவர் தோற்று போனதுக்கு காரணம் திமுகவோட கொத்தடிமையாக மாறினது தான் முக்கியமான காரணம். இன்னொன்று என்னென்னா, அவருக்கு ஆலோசனை கொடுத்தார் இல்லையா, ஆலோசனை கொடுத்தார், ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கார் ஒருத்தர். யாருன்னா செந்தில் ஆறுமுகம் அப்படின்னு ஒருத்தர். இந்த செந்தில் ஆறுமுகம் என்ன என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறாரோ அதை கேட்டு கமலஹாசன் செயல்பட்டார். அதனால தான் கமலஹாசன் தோற்று போனார். அதே போல தான் தவெக தலைவர் விஜய், இந்த விஜயும் விரைவில் தோல்வியை சந்திப்பார். எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக சிந்திக்கக்கூடிய அறிவு, அடிப்படை அறிவே கிடையாது. அரசியல் அறிவும் கிடையாது, சுயமாக சிந்திக்கக்கூடிய குணமும் கிடையாது. அதே நேரத்தில் அவரை யாரெல்லாம் வழி நடத்துகிறாங்க அப்படின்னா கமலஹாசனை விட ரொம்ப டேஞ்சரான ஆளுங்க தான் வழி நடத்துகிறாங்க. யார்? தாவேக்காவோட செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஜெகதீஸ்வரன். இவனை மாதிரி ஒரு ஒன்றா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி திருட்டு பையனை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அதனால் கூடிய சீக்கிரமே நடிகர் விஜயோட அரசியல் கட்சியும் ஊற்றி மூடப்படும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, அதிமுகவும் விஜய் கட்சியும் கூட்டணி வைக்க போகுது, தாவேக்காவும் கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது இல்லையா? சர்க்கார் படம் வந்தப்ப திருப்பரங்குன்றம் எம்எல்ஏவான ராஜன் செல்லப்பா எங்கெங்கெல்லாம் மதுரையில் சர்க்கார் படம் ஓடிச்சோ அந்த தேட்டரையெல்லாம் அந்த தேட்டரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடித்து நொறுக்குனார்.
அவருடைய அந்த போஸ்டர்லாம் கிழிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அந்த பேனர்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதையெல்லாம் பிடிச்சி இழுத்து கிழிச்சார், கீழே தள்ளி விட்டார், உடைச்சார். அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்க வந்து விஜயை போட்டு கண்ணாபின்னான்னு திட்டினாங்க. ஜெயக்குமார், முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார், அவர் என்ன சொன்னார்னா, நடிகர்களுக்கெல்லாம் குளிர் விட்டு போச்சு, செல்வி ஜெயலலிதா இல்லாதனால, புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா இல்லாதனால நடிகர்களுக்கெல்லாம் குளிர் விட்டு போச்சு அப்படின்னு நடிகர் விஜய் விமர்சனம் பண்ணார். இன்னைக்கு ரோசங்கட்டு போயிட்டு அதிமுகவும் தாவேக்காவும் கூட்டணி வச்சுக்க போகிறதா ஒரு பேச்சு அடிபடுது. பார்ப்போம், ஏன் விஜயகாந்தோட கட்சி அழிஞ்சுது அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி வச்ச ஒரே காரணத்தால் அழிஞ்சு போச்சு. விஜயகாந்தோட கட்சி அழிச்சதே ஜெயலலிதா தான். அதே போல் அதிமுகவோட நடிகர் விஜய் வந்து கூட்டணி வச்சாரு அப்படின்னா சத்தியமாக அவருடைய கட்சியும் அழிவை சந்திக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் சீமான் ஏன் எட்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னா, இன்று வரை சீமான் எந்த திராவிட கட்சிகளோடும் கூட்டணி வைக்கவில்லை. அதனால தான் அவரை யாரும் அழிக்க முடியல, எந்த கட்சியாலையும் அழிக்க முடியல. திராவிட கட்சியோடு நீ கூட்டணி வச்சனா நீ அழிஞ்சு போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.